எவ்வளோ ரோடு
எத்தனை ரோடு இருக்கு? தனி ரோடு மொத்த ரோடு எத்தனை? இன்டீரியர் ரோட்ஸ் எல்லாம் சேர்த்து 200, அதில் 35 மாசமா இருக்கா?
இந்த ரோட்டில் சார் நமக்கு ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரைனும் சாங்ஷன் ஆயிடுச்சு. அந்த ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரைனை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற அந்த
போகலாம், அப்படியே போயிடலாம்.
போயிருக்காங்க, போயிருக்காங்க.
இங்க பக்கத்து வீடு எதுனா இருக்கா?
2 நாள் மீடு பேத்துக்கு ஜுரம் ஜுரம், 4 நாள் ஜுரம் ஃபுல்லாக தண்ணி
தனியா பம்பிங் ஸ்டேஷன் போட்டு எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. உங்க ஊர்ல இருக்கிறவங்க பண்ற தப்பு தான் இவ்வளோ நடந்தது. அவன் பைப் லைன்ல திருட்டு லைன் போட்டு எடுத்து அவன் மோட்டர் போட்டு எடுக்கிறான்.
சொல்லு சார்.
அந்த பைப்பு உடஞ்சி மேலே போயிட்டு இப்போ அதெல்லாம் இந்த திருட்டு மோட்டர் போட்டதை உறுதி பண்ணி ஒரு 10 இமீடியட்டாக க்ளோசர் ஆர்டர் பண்ணிடுவோம். மீதி ஹாஸ்டலுக்குலாம் நோட்டீஸ் கொடுத்து முறைப்படுத்திக்கணும். அது மீட்டர் போட்டு வாட்டர் முறைப்படுத்தணுன்ற மாதிரி அவங்க 10 க்ளோஸ் பண்ணி க்ளோசிங் ஆகுது. மற்றதுக்கெல்லாம் கார்பரேஷன் 490 500.
இப்போ அடிச்சாங்க. ஏ மணி, ஏ மணி, இப்போ அடிச்சாங்களாடா?
அங்க பம்ப் இல்லை சார்.
தண்ணி ஸ்மெல்லு. ஸ்மெல். நல்லா பிரச்சனையே இதுலேருந்து இன்னொரு 10 தெருலேருந்து கண்டினியூட்டி 40 தெரு தான் இது.
அவங்க ஒரு வாய்ப்பு இந்த ஹாஸ்டலில் தங்கி இருக்கிற அதிகமாக பசங்க, சின்ன பசங்க, அவங்கள வெளியில் போக சொல்லிட்டு கீழே மற்றவங்களுக்குலாம் நோட்டீஸ், மற்ற எத்தனை ஹாஸ்டல் இருக்கோ அத்தனை பேருக்குமே நோட்டீஸ். நீங்கள் வந்து இல்லீகல் கனெக்ஷன் வச்சுருக்கீங்க, ஒரு வாரத்துக்குள்ளே சரி பண்ணிட்டு உங்கள் ஹாஸ்டல்
ரெகுலர் கம்பெனி காணங்க பிள்ளையார் கோயில்.
தண்ணியில் நடந்து வராரா, கரை மேலே ஏறி வராரா?
காலையில் வர்ற தண்ணி நல்லா வருதான்னு பார்க்கறதுக்கு அதிகாரிங்க வராங்க. காலையில் அந்த 4 மணி நேரம் மட்டும்தான் தண்ணி நல்லா வரும். தண்ணி வர நேரம் இல்லை, பைப்லாம் காலையில் வர்றது நல்லா வருதான்றதை அந்த அழுத்தம் போக்க வைக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்குள்ள இந்த தண்ணி யூஸ் பண்ணாது, இந்த தண்ணி யூஸ் பண்ணாது. காலையில் அந்த 4 மணி நேரம் வரும் தண்ணி மட்டும் தண்ணி காலையில் நல்லா வருது. காலையில் காலைல ஏரியா வருவாங்க. காலையில் வர தண்ணி.
பாதி வரைக்கும் போட்டுருக்கா, பாதி ஒன்றும் போடல.